அனைவருக்கும் வணக்கம். ஒரிசா டூரில் இன்றைக்கி 6ஆம் நாள். இன்றைக்கி இப்போ நாங்கள் பார்க்க வந்திருக்கிறது மகாநதி. மகான்னாலே பெரியன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் மகாநதி வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. வீடியோவில் கூட ரொம்ப கவர் ஆகலை பிரமிப்பாக. ஆனால் நேரில் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆறும் தண்ணியும் தான் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி ஆற்றுல வந்து மணல் நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. எல்லா ஊர்லேயும் மணல் எடுத்து இதாக இருக்கும்ல, இங்கே வந்து அப்படி இல்லை. அவ்வளோ ஒரு அப்படி பள பள பளன்னு அந்த ஆறே நல்லா ஆறும் ஆற்று மணலும் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த பாலத்தில் தான் சரியான வெயில். நாங்கள் போன நேரம் ரொம்ப வெயிலாக அந்த பாலத்தை கடக்க முன்னாடி நாங்கள் பட்ட பாடு இருக்கே அப்பப்பா. எல்லோரும் கேப்பு கொடை எல்லாம் வச்சுட்டு தான் வந்தாங்க.
நாளாக சொல்லி இது பண்ணியாச்சு. இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம்.
ஆனாலும் முடியலை. இருந்தாலும் கஷ்டப்பட்டு தாண்டி வந்துட்டோம். அந்த ஆற்றை கடந்து வந்த உடனேயும் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு போகலான்னு எல்லாம் நடந்து போனோம். சைட்ல எல்லாம் பாருங்களேன், அந்த காலத்து விளக்கு மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கோயில். கோயில் வந்து ரொம்ப பெருசு கிடையாது, சின்ன கோயில் தான் இது. இங்கேயும் இது வந்து சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் என்னால் மூலவரை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியலை, ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. வெளியே வந்து பிரகாரத்தில் வந்து சிவன் வச்சு அதுக்கு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அதைத்தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் இங்கே உள்ள நாகம், அங்கே உள்ள சிவன் எல்லாமே, எல்லா சிவன் லிங்கமும் எப்படி இருக்காங்கன்னா சுற்றி பாம்பு வந்து சுற்றி தான் இருக்குது. பாம்பு சுற்றாமல் எந்த லிங்கமுமே இங்கே இல்லை. எல்லா லிங்கத்தை சுற்றியும் ஒரு பாம்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஊர்களில் பாம்பு இல்லாத சிவலிங்கமே கிடையாது இங்கே. அப்புறம் அதை பார்த்துட்டே அந்த பிரகாரத்தில் வந்து ராமர், சீதை, லட்சுமணர் அந்த சாமியெல்லாம் இருந்தது. அப்புறம் ராமர் சீதை இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலப்பொடியிலே வந்து கோலம், சிவன் கோலம் போட்டிருந்தாங்க. சிவன் உருவத்தை கோலப்படியிலே நல்லா அழகாக போட்டு அதுக்கு பூ அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்துட்டு வந்தோம். மூலவரை போய் தரிசிட்டு வந்தோம். ஆனால் அதை என்னால் எடுக்க முடியல. அந்த படியில் இறங்கி தான் உள்ள மூலஸ்தானம் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வந்தோம். மூலஸ்தானத்துலேயே நல்லா குட்டி சிவலிங்கமாக ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா தரிசிச்சுட்டு வந்தோம். Okay, bye.